எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
உடன் நிறுத்துங்கள், பாடசாலைக்கு பிரதமர் கண்டிப்பான உத்தரவு. பட்டதாரிகளுக்கு பாரிய அநீதி அளித்துள்ள அனுர அரசு. ரணிலுக்கு இறுகும்படி வேகமெடுக்கும் சட்ட நகர்வுகள். தென்னிலங்கையில் அரசியல்வாதியை கொலை செய்ய சதி முயற்சி. சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள எப்ஸ்டைன் கோப்புகள். நூற்றி அறுபத்தி ஒன்பது முறை இடம்பெற்றுள்ள தலாய் லாமாவின் பெயர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு தேவையான ஸ்மார்ட் போர்டுகளை கல்வி அமைச்சகம் பள்ளிகளுக்கு விநியோகிக்க தொடங்கியுள்ளதால் பள்ளி மட்டத்தில் பெற்றோரிடமிருந்து பணம் வசூலிப்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றில் ஒரு அறிக்கையினை வெளியிட்ட அவர் மேலும் கூறியதாவது: இந்த ஆண்டு பள்ளி முறைமைக்கு தேவையான ஸ்மார்ட் போர்டுகளை விநியோகிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பணம் வசூலிப்பதை உடன் நிறுத்துங்கள். அதை வசூலித்தால் அதை உடனடியாக நிறுத்துங்கள். பள்ளிகளில் பணம் வசூலிக்க வேண்டாம் என்று கல்வி அமைச்சகத்தின் செயலாளர் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்புகளுக்கு தகவல் தொழில்நுட்பம் என்ற தனிப்பாடம் கற்பிக்கப்படவில்லை. இருப்பினும் உலகளாவிய தொழில்நுட்ப உலகத்துடன் முன்னேற ஒவ்வொரு வயதினருக்கும் பொருத்தமான தொழில்நுட்ப புரிதலை வழங்க நிபுணர் ஆலோசனையின் அடிப்படையில் ஒரு உரையாடலை நாங்கள் தொடங்கியுள்ளோம். பாடத்திட்டங்களில் நாங்கள் அரசியல் முடிவுகளை எடுப்பதில்லை என்றும் அவர் கூறினார். தற்போதைய அரசால் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் வர்த்தமானி ஒன்றை கூட அச்சிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். ஆசிரியர் சேவைக்கான போட்டி பரீட்சைக்காக வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முப்பதாம் தேதிக்கு முன்னர் பட்டப்படிப்பை நிறைவு செய்தவர்களை தகுதி உடையவர்களாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். இந்த தீர்மானத்தினால் அதற்கு பின்னர் பட்டப்படிப்பை முடித்த பெருமளவான இளைஞர் யுவதிகளுக்கு பாரிய அநீதி இழைக்கப்பட்டுள்ளது என்று சஜித் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆசிரியர் சேவை வர்த்தமானியில் உள்ள குறைபாடுகள் குறித்து விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ள அவர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ள திகதியை நீடித்து புதிய வர்த்தமானி அறிவித்தலை அரசு வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்தியது தொடர்பாக கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றில் விசாரிக்கப்படும் முறைப்பாடு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி விசாரிக்கப்பட உள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க ஆகியோரை பிரதிவாதிகளாக குறிப்பிட்டு கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் உள்ள வால்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவிற்காக சென்று அரசாங்கத்திற்கு ஒன்று தசம் ஆறு ஆறு பில்லியனுக்கும் அதிகமான இழப்பை ஏற்படுத்தியதற்காக சட்டமா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் குற்றப்புலனாய்வுத்துறையின் இயக்குநர் மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் ஷியானி அபிசேகருவின் வழிகாட்டுதலின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்க ஆகியோருக்கு எதிராக பொது சொத்து சட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட விசாரணை கோப்பை ஆய்வு செய்யவும் சம்பந்தப்பட்ட பிரதிவாதிகளுக்கு எதிராக விரைவில் வழக்கு தாக்கல் செய்ய தேவையான குற்றப்பத்திரிகைகளை தயாரிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இந்த நிலையில் இந்த வழக்கின் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் ஏக்கநாயக்க பண்டார முதியதன் சிலகா சோமிசார பண்டார ஏக்கநாயக்க அல்லது சமன் ஏக்கநாயக்க இந்த மாதம் பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபரான முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவின் கையெழுத்து பரிசோதனை நடத்தப்பட உள்ளது. இதன்படி குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் சட்டமா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் சந்தேக நபரை அரசாங்க கையெழுத்து ஆய்வாளரின் முன் முற்படுத்தி அறிக்கை பெற நீதிமன்ற உத்தரவை பெற உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தென்னிலங்கையில் அரசியல்வாதி ஒருவரை கொலை செய்ய நீண்ட காலமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பந்துல பிரசன்ன என்பவர் மீது நேற்றிரவு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட போதும் இலக்கு தவறியமையால் உயிர் தப்பியுள்ளார். துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது பிஸ்டல்களுக்கு பயன்படுத்தப்படும் வெற்று தோட்டா ஒன்றும் கையடக்க தொலைபேசியும் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை மாநகர சபைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரை இலக்கு வைத்தே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. பந்துல பிரசன்ன என்பவரை இலக்கு வைத்து ஒன்பது மாதங்களுக்கு முன்னரும் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட போதும் அதிலிருந்தும் அவர் தப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
திபெத் ஆன்மீக தலைவர் தலாய் லாமாவுக்கும் பாலியல் குற்றச்சாட்டுகளில் சிக்கிய அமெரிக்க நிதியாளர் ஜெப்ரி எப்ஸ்டைனுக்கும் தொடர்பு இருப்பதாக வெளியான ஊடக செய்திகளை தலாய் லாமாவின் அலுவலகம் கடுமையாக மறுத்துள்ளது. அமெரிக்க நீதித்துறை வெளியிட்ட எப்ஸ்டைன் கோப்புகளில் தலாய் லாமாவின் பெயர் நூற்றி அறுபத்தி ஒன்பது முறை இடம்பெற்றுள்ளதாக சில ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருந்தன. இதன் பின்னணியில் இந்த விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. சில தகவல்களின் அடிப்படையில் எப்ஸ்டைன் தொடர்பான ஆவணங்களில் இடம்பெற்ற தனிப்பட்ட மின்னஞ்சல்கள் மற்றும் மெசேஜ் ஃபார் டம்மிஸ் என்ற புத்தகத்தின் அட்டவணை பட்டியலில் தலாய் லாமாவின் பெயர் குறிப்பிட்டதாக கூறப்பட்டது. அந்த புத்தகம் எப்ஸ்டைன் வழக்கு தொடர்பான ஆவணங்களில் ஸ்கேன் செய்யப்பட்ட நிலையில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தலாய் லாமாவின் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் எப்ஸ்டைன் கோப்புகள் தொடர்பான சமீபத்திய ஊடக செய்திகள் மற்றும் சமூக வலைதள பதிவுகள் தலாய் லாமாவை ஜெப்ரி எப்ஸ்டைனோடு இணைக்க முயற்சிக்கின்றன என்று தெரிவித்துள்ளன. மேலும் தலாய் லாமா ஜெஃப்ரி எப்ஸ்டைனை ஒருபோதும் சந்தித்ததில்லை. அவரின் சார்பில் எவரும் எப்ஸ்டைனோடு சந்திப்பு அல்லது தொடர்பு கொள்ள அனுமதி வழங்கப்பட்டதும் இல்லை என்று அந்த அறிக்கையில் உறுதியாக கூறப்பட்டுள்ளது. சில ஊடகங்கள் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு அக்டோபர் மாத மின்னஞ்சல்கள் மூலம் தலாய் லாமா மற்றும் எப்ஸ்டைன் சந்திக்க இருந்ததாகவும் ஒரே நிகழ்வில் பங்கேற்க திட்டமிட்டதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தன. இதற்கிடையில் ஐரோப்பிய ஊடக நிறுவனம் ஒன்று தலாய் லாமாவின் சில பின்தொடர்பவர்கள் எப்ஸ்டைனை சந்தித்திருக்கலாம் என்று தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உடன் நிறுத்துங்கள், பாடசாலைக்கு பிரதமர் கண்டிப்பான உத்தரவு. பட்டதாரிகளுக்கு பாரிய அநீதி அளித்துள்ள அனுர அரசு. ரணிலுக்கு இறுகும்படி வேகமெடுக்கும் சட்ட நகர்வுகள். தென்னிலங்கையில் அரசியல்வாதியை கொலை செய்ய சதி முயற்சி. சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள எப்ஸ்டைன் கோப்புகள். நூற்றி அறுபத்தி ஒன்பது முறை இடம்பெற்றுள்ள தலாய் லாமாவின் பெயர்.